கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஸ்பெயின் நாட்டில் மிகப்பெரிய மலை உச்சியில் ஹெலிகாப்டர் மூலம் மிகப்பெரிய சிலுவை ஒன்று நிறுவப்படும் இந்த காட்சிகள் தற்பொழுது சமூக வலைதளத்தில் மிகவும் பரவி வைரலாகி வருகிறது. ஸ்பெயின் நாட்டில் கடந்த 1950ஆம் ஆண்டில் மலையேறும் நபர்கள் சிலுவை ஒன்றை மலை உச்சியில் நிறுத்தியிருந்தனர். அந்த சிலுவை மிகவும் பழுதடைந்துள்ளதால் அதனை மறுபடியும் புதுப்பிக்கும் நோக்கில் கடந்த ஆண்டில் கீழே இறக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது புதுப்பிக்கப்பட்ட சிலுவையானது ஹெலிகாப்டர் மூலம் ஸ்பெயின் நாட்டில் அனிட்டோ மலையுச்சியில் உலோகத்தால் செய்யப்பட்ட மிகப்பெரிய சிலுவை ஒன்று கொண்டு வரப்பட்டது. எந்த இடத்தில் முதலில் சிலுவை இருந்ததோ அதே இடத்தில் இந்த சிலுவை மறுபடியும் பொருத்தப்படுகிறது. கிறிஸ்தவ எண்ணங்களையும் சிந்தனைகளையும் நம்பிக்கையையும் வலுப்படுத்தும் நோக்கில் இந்த சிலுவை நிறுவப்பட்டது. இதற்கு மக்களின் பாராட்டுகளும் வாழ்த்துகளும் குவிந்த வண்ணமாகவே உள்ளது. மிகப்பெரிய மலை உச்சியில் ஹெலிகாப்டர் மூலம் சிலுவை நிறுவப்படும் இந்த காட்சிகள் சமூக வலைதளத்தில் பரவி மிகவும் வைரலாகி வருகிறது. இதே போன்ற தகவல்களை நீங்கள் தொடர்ந்து பெறுவதற்கு இந்த சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருக்கும். நீங்கள் ஜெபிப்பதற்கும் ஏதுவாக இருக்கும். தேவன் தான் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.